அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ண போகிறோம். உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, கிரிமியா பக்கத்தில், கிரிமியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய செவஸ்டோபோலில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல், நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது ட்ரோன் மேலே ட்ரை பண்ணியிருக்காங்க. பெரிய இழப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க ரஷ்யா தரப்பில். Kharkiv பற்றி த Kharkiv பற்றின தகவல்கள், அது இல்லாமல் இங்கே இஸ்ரேல் காசா பற்றின தகவல்கள், சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக இன்று இலங்கையோட செய்தி ஒன்று பார்த்துடலாம். ஏன்னா ஐநாவில் இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு பதினாலு வருடத்திற்கு அப்புறம்ன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவல் இன்று மிகப்பெரிய சுவாரஸ்யமான தகவல் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப மிக முக்கியமான தகவலுக்குள்ளே போயிடலாம். சம்பவம் நம்பர் ஒன்று என்னென்னா, ஐநாவில் மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழப்போரில் காணாமல் போனவர்கள் விவகாரத்தில் குறிப்பாக இர இலங்கை அரசு படைகளுக்கும் தொடர்பு உள்ளது என்பதை ஒப்புக்கொண்டு இலங்கை அரசு பொது மன்னிப்பு கோர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த போரில் நடந்த தமிழர்கள் நிறைய பேர் வந்து காணாமல் போனாங்க இல்லையா, அந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி வெளியில் எடுத்திருக்காங்க. ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் கிடைத்த வெற்றின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. காணாமல் போன ஈழ தமிழர்கள் பற்றிய சுதந்திரமான விசாரணையை வேகப்படுத்த வேண்டும், சர்வதேச வி விதிமீறல்களை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றத்தை துரிதகதியில் நிறுவ வேண்டும் அப்படின்னு ஈழத்தமிழர்கள் மீதான வன்முறை ஐநா வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பதினாலு வருஷத்துக்கு ரொம்ப டிலே பண்ணி கொடுக்கப்பட்டிருந்தாலும் இதுக்கப்புறமாவது ஒரு விசாரணையை முடுக்கி வைக்கப்பட்டு அவர்களுக்கான நீதிகள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு தீர்ப்பு மிகப்பெரிய ஒரு வரவேற்க தகுந்த தீர்ப்பு. பட் ரொம்ப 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 டிலே, எல்லாம் தூங்கி கொரட்டை வர்ற சமயம் கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சு போன சமயத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு இது இந்த சமயத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன விதமான நடவடிக்கைகள் இலங்கை அரசாங்கம் வந்து எடுக்க போகிறது, இதற்கு பதில் அறிக்கை என்ன சொல்ல போகிறாங்க, பொது மன்னிப்பு கோர போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஏன்னா இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுது இல்லையா, அதனால் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தெரியுது. சரி, இப்போ அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த விஷயம் கொஞ்சம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டால் சீரியஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக உக்ரைனில் கரப்ஷன் அதிகமாக இருப்பதற்கான காரணம் யார் அப்படின்னா புட்டின் தான் அப்படின்னு இருக்கிறார். இந்த தகவலை கேட்டு எனக்குமே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. தலைவரே ஒரு வேளை வேறு ஏதாவது ஞாபகத்தில் சொல்லிட்டாரானா இல்லை நிஜமாவே உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்றத அவர் சொல்லப்பட்டது தான் மிகப்பெரிய விஷயம். புடின் வந்து ஆயுதங்களை கொடுத்து உக்ரைனை தாக்க வச்சு, உக்ரைனை நிலைகுலைய வச்சு, அதுக்கப்புறம் உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆயுத பர்ச்சேஸ்லாம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஒரு சில பகுதிகள் என்ன பண்ணுறாங்க, அதிரடியாக உள்ள நுழைஞ்சு ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து கொஞ்சம் நாங்கள் கொடுத்த ஆயுதங்களும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பண்ணும்போது அவங்க வேறு வேறு வழி என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? கரப்ஷன் வரதான் செய்யும். யார் காரணம்? ஒன்று, ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தாக்குதலே நடத்தாமல் இருந்திருந்தா அப்படின்னாங்கன்னா இன்றைக்கி உக்ரைனுக்குள்ளார ஒரு கரப்ஷனே இருந்திருக்காது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது என்ன சொல்கிறது? எல்லாம் சுயநினைவோடு தான் பேசுகிறாங்களா இல்லை ஒரு குற்றச்சாட்டை இது எப்படி எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. பட் நீங்கள் நல்லா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா என்ன பாஸ் இதெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா செய்தியாளர்கள் கேட்குறாங்க, உக்ரைன் வந்து ஒரு கரப்ஷன் நாடு அப்படின்னு சொல்லப்படுது, யார் காரணம்? யாருங்க காரணம்? அவங்க தாங்க காரணம் அதுக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. சம்பவம் நம்பர் ஒன்று எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் இரண்டு, இது மாதிரியான ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை பேசிட்டு நம்ம மிக முக்கியமான தகவலுக்கு போயிடலாம். இன்று என்ன பண்ணியிருக்காங்க, ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டு அமெரிக்காவில் அந்த கஞ்சா இருக்குல்ல, கஞ்சா வழக்கை பொறுத்த வரைக்கும் ஷெட்யூல் ஒன்றுலேருந்து ஷெட்யூல் மூணுக்கு மாற்றுறாங்க. ஷெட்யூல் ஒன்று மூணு என்ன வித்தியாசம் அப்படின்னா, கஞ்சா வைத்திருப்பவங்க இல்லை புகைப்படுறவங்க இல்லை கடத்தல் பண்ணுறவங்கலாம் என்னென்னா ரொம்ப ஒரு கொடூர தண்டனை கொடுக்குறது. ஏன்னா ஷெட்யூல் ஒன்றுனா அது. அதே ஷெட்யூல் மூணு அப்படின்னா சும்மா கூப்பிட்டு வார்ன் பண்ணிவிட்டு இது லைக் இது எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ ஹெல்மெட் போடலாம் என்ன பண்ணுறாங்க, ஹெல்மெட் போடலாம் என்ன பண்ணுறாங்க நம்ம இங்கே என்னப்பா என்ன இந்தாப்பா ஃபைன் எழுது நூறுரூவா ம் இப்போ ஏதோ ஒன்று போட்டு அனுப்புகிறாங்களா, அந்த மாதிரி சாதா கேஸாக மாற்றுறாங்க. அதாவது இப்போ என்னப்பா கஞ்சா வச்சுருந்தாவா ஒரு நூறுரூவா ஃபைனை கட்டிட்டு போ, அந்த மாதிரி. என்ன காரணம், ஏன் அமெரிக்கா திடீர்னு இந்த ஒரு மனசு மாற்றுறதுக்கான காரணம் அப்படின்னா, இது வந்து மெடிக்கல் பர்பஸுக்கும் நிறைய யூஸ் ஆகுது. அதில் அங்கே நாங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும் இந்த கஞ்சா வைத்திருக்கிறவங்க ரொம்ப ஒரு விகாரமாகலாம் நடந்துக்கிறது இல்லை, ரொம்ப அப்படி சாஃப்ட் நேச்சராக தான். மற்ற போதைப் பொருளோட இது கொஞ்சம் சாஃப்ட் நேச்சராக தான் நடக்கிறாங்க. குறிப்பாக இந்த மெடிக்கலில் பயன்படுத்துறது வந்து தடுக்கப்படுகிறது, ரொம்ப அதுக்கு கிடைக்காம போயிடுது. நிறைய I think இப்போ அந்த அடிப்பட்டவங்க மீதெல்லாம் வந்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை போகுது. அதனால தான் நாங்கள் ஸ்டேஜ் த்ரீயை கொண்டு போகிறோன்னு இருக்காங்க. இப்போ எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, ஏற்கனவே கஞ்சாவால் கைது செய்யப்பட்டு நாற்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஷெட்யூல் ஒன்றில் கைது செய்யப்பட்டவங்க, வைத்திருந்தவங்க, புகைத்தது, மீதியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்போ என்னென்னா அதன் மூலிமா வன்முறை செய்தவர்களை மட்டும் விட்டுட்டு மீதி அத்தனை பேர்த்தையும் ரிலீஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று. இரண்டாவது, நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்களேன். ஏன்னா சமீபத்தில் வெஸ்டர்ன் நாடுகள் ஜெர்மனி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, சுவிட்சர்லாந்தில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, சுவிட்சர்லாந்தில் தொடர்ந்து ஒரு சில நாடுகள் வந்து பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்காங்க, பாகிஸ்தானில் கூட நம்ம பார்த்துருந்தோம். இல்லை கஞ்சாவுக்கான மிக ஒரு தீவிர தன்மையை எடுத்துகிட்டு இருக்காங்க. கஞ்சாவுக்கான ரொம்ப பேரழிவில் இருக்கிறோன்றது தமிழ்நாடு மக்களே கிட்டத்தட்ட தெரியும். எவ்வளோ கஞ்சா பிடிப்பட்டு இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு கண் கூட தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவுக்கு போயிட்டுருக்குங்க. அதை பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை மக்கள் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதனால் ஏற்படுகிற விளைவுகளை நம்ம கண் கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை தாண்டி இன்று கமலா ஹாரிஸ் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கண்டிப்பாக இந்த சட்டத்தை வந்து லாவை வந்து கொண்டு வர போகிறோன்னு இருக்காங்க. இது அமெரிக்க அரசியலில் மிகப்பெரிய ஒரு புரட்டி போடுகிற சம்பவமாக இருக்கிறது. குறிப்பாக தேர்தல் சமயத்தில் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். சரி, இந்த சம்பவத்தை பற்றின கருத்துக்கள், அதாவது ஒருவேளை கஞ்சாவை அதிகமாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு எனக்குள்ள ஒரு தாக்கம் இருந்தது இந்த ஒரு தீர்ப்பை பற்றி நான் நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட்டு பின்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சுவாரஸ்யமான தகவலை பார்த்துட்டு போயிடலாம். பின்லாந்து எல்லை பகுதியில், அதாவது ரஷ்யாவோட எல்லை பகுதியிலேருந்து வரவங்க இந்த சைக்கிளை விட்டுட்டு, குறிப்பாக பார்டர் கிராஸ் ஆகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சைக்கிள்லாம் விட்டுட்டு இந்த பக்கம் உள்ளே போயிடுவாங்க. அதை அப்படியே விட்டுருவாங்க. என்ன எப்படியாவது அதுக்கப்புறம் அதை போனால் என்னன்ற மாதிரி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான சைக்கிள்லாம் ரெக்கவரி பண்ணி ஒரு இருபத்தஞ்சிலிருந்து நூற்றி அறுபது யூரோஸ் வரைக்கும் விற்றுருக்குறாங்க. ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டு கிடச்சிருக்கு. இந்த அமௌண்ட்டை நாங்கள் உடனடியாக உக்ரைனுக்கு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் இந்த நிதியை அப்படின்னு இருக்காங்க. சைக்கிளை விற்று எவ்வளோ பணம் வந்துட போகுது, ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்கு நாங்கள் கொடுக்குறோன்றாங்க. அந்த மனசு தான் கடவுள், அது வேறு விஷயம். இப்போ ஜெலன்ஸ்கி கூட உள் மனசு என்ன சொல்லுன்னா, ஐயா இந்த நூறுரூபா இரநூறுபா கணக்கெல்லாம் நல்லா விவரமாக கரெக்டாக கொடுத்துட்றீங்க, பில்லியன் கணக்கில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் நீங்களே சுருட்டிக்கிட்டு நீங்களே வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைப்பாரா? நினைக்க மாட்டார். மூணு நாளைக்கும் இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பில்லியன் கணக்கான அமௌண்ட்டை ரஷ்யாவோட சொத்துக்களை விற்றுட்டு அவங்களே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டு, திடீர்னு இந்த சைக்கிள் விற்ற பணத்தை நான் கொண்டு போயிட்டு உக்ரைனுடைய வளர்ச்சி நிதிக்காக கொடுக்குறேன், ஆயுத நிதிகளுக்காக கொடுக்குறேன் அப்படின்னும் போது அங்கே அங்கே இருக்கக்கூடிய மனசு எப்படி இருக்கும், அதை நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். இந்த நேர்மை தான் சார் பிடிச்சிருக்கு. பின்லாந்து கிட்ட இந்த நேர்மை தான் பிடிச்சிருக்கு. இதை விட ஒரு கட்டமைப்பு எப்படி கொண்டு வராங்க, ஜெலன்ஸ்கி தரப்புலையும் சரி, சுவிட்சர்லாந்து தரப்புலையும் சரி, சுவிட்சர்லாந்துடைய பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐம்பது நாடுகளுக்கு அழைப்பு, ஐம்பது நாடுகளுக்கு ரொம்ப பொறுப்பாக ஒரு கல்யாணத்துக்கு எப்படி அழைப்போமோ லைக் இன்விடேஷனை கொடுத்து நீங்கள் நிச்சயம் அமைதிக்கான உச்சி மாநாடில் கலந்துக்கணும், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் அமைதி ஏற்படுவதற்காக நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்க்கமாக நாங்கள் இறங்கிட்டுருக்கோம். குறிப்பாக ஜூன் பதினஞ்சு பதினாறில் நடக்குது. இப்போ வரக்கூடிய நெக்ஸ்ட் மந்த்து ஜூன் பதினஞ்சு பதினாறில் நடக்குது. இதில் அனைவருமே கலந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருக்கிறாங்க. இன்று காலையில் சவுத் ஆப்பிரிக்கா எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரேசில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு இருக்காங்க. நீங்கள் ரஷ்யாவை கூப்பிடாமன்னு இருக்காங்க. ரஷ்யானுடைய அதிபர் வந்து இப்போ சீனாவில் இருக்கிறாரு. அங்கே கேள்விகள் கேட்கப்பட்டதற்கு அமைதிக்கான மாநாடில் ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் நான் நிச்சயம் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் என்ன புரியுது அப்படின்னா, அமைதிக்கான மாநாடில் ஒரு கல்யாணத்துக்கு எப்படி அழைக்கவும் அந்த மாதிரி அழைக்கிறேன்னு சொல்கிறீங்களே நீங்கள், ஒரு கல்யாணத்தில் மாப்பிள்ளையே இல்லாமல் எப்படி நடக்குங்க? அதை எனக்கு காரணம் சொல்லிட்டு நீங்கள் மற்ற விஷயத்தை எனக்கு பேசுங்க. ஏன்னா ஒரு கல்யாணம் ரொம்ப முக்கியமாக நடக்குது, மிகப்பெரிய கல்யாணம் நடக்குது, அங்கே சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளையே இல்லாமல் நான் கல்யாணத்தை கிராண்ட் சக்ஸஸ் பண்ணுறேன், அறுபது நாடு உள்ளது அமைதி ஏற்படுத்துகிறோம், சிறப்பான அந்த கல்யாணத்தை நடத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மடத்தனத்தின் உச்சம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எப்படிங்க முடியும்? அது இல்லை என்ன கட்டமைக்க விரும்புகிறாங்க இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அமைதியை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்துகிறா போகிறாங்களா? இல்லை எனக்கு என்ன புரியல இருக்குது. பட் ரொம்ப ஒரு ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. அந்த கஞ்சா டாப்பிக்காக இருக்கட்டும், இல்லை இந்த அமைதிக்கான டாப்பிக்காக இருக்கட்டும், எப்படி பேசுகிறாங்க, இல்லை என்ன கட்டமைக்க விரும்புகிறாங்க வெஸ்டர்ன் நாடுகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இதை பற்றி உங்ககிட்ட நான் பேசணும்னு நினச்சேன், நான் பேசுகிறேன். நான் இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, அந்த செவஸ்டோபோலில் நடந்த தாக்குதல், குறிப்பாக கிரிமியா பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதல் நான் உங்களுக்கு ரொம்ப ஜூம் பண்ணி பக்கத்தில் காட்டணும் அப்படின்னா, அந்த ஒடிசாவிலிருந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல எத்தனை ட்ரோன் வந்திருக்கு அப்படின்னா, செவஸ்டோபோலில் மட்டும் நாற்பத்தி ஆறுலேருந்து ஒரு அறுபது ட்ரோனுக்குள்ளே அப்ராக்சிமேட்டாக வந்திருக்கிறது. அதில் நாற்பத்தி ஆறு சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. அறுபதுக்கு மேலே வந்த ட்ரோனில் நாற்பத்தி ஆறு சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீதி விழுந்து வெடித்ததல்லோ அது பெரிய இழப்புகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக ரஷ்யா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நூற்றி ஆறு ட்ரோனை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்தின்னு இருக்காங்க. ஸோ இரண்டு இழப்புகள், ஒன்று கிரிமியா பகுதிக்குள்ளார, இன்னொன்று ரஷ்யா நிலைகள் மீது. இந்த ரஷ்யா நிலைகள் மீது அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த அறுபதற்கும் மேற்பட்ட ட்ரோனில் எவ்வளோ இழப்புகளை சந்தித்திருக்கு அப்படின்னா, மிக முக்கியமான எலக்ட்ரிசிட்டி, அந்த செவஸ்டோபோலும் சரி அதை சார்ந்திருக்கக்கூடிய நகரங்களும் சரி எலக்ட்ரிசிட்டி துண்டிக்கப்பட்டுள்ளது. டுபாசி அப்படின்ற ஒரு ஆயில் ரிஃபைனரி வந்து கம்ப்ளீட்டாக எரிக்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையங்கள்னால் அவசர காலத்தில் அங்கே ஏர்ஜெட்டெல்லாம் அங்கேருந்து கிளம்பும். ஸோ அது வந்து பெரிய அளவுக்கு தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த இழப்புகள்லாம் பார்க்கும்போது பெரிய ஒரு இழப்புகளை சந்தித்திருக்கிறது ரஷ்யா தரப்பில். அது வந்து அவங்க ரஷ்யா இல்லை அப்படின்னாலும் இன்று காலையிலேருந்து அந்த வீடியோ பதிவுகளாக இருக்கட்டும், புகைப்படங்களாக இருக்கட்டும், நிறுத்தி வைக்கப்பட்ட ஏர்ஜெட் வந்து காணாமல் போனதாக இருக்கட்டும், இல்லை சாம்பலாகி கிடந்ததாக இருக்கட்டும், இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஒரு பெரிய சம்பவம் மிகப்பெரிய அளவுக்கு அரங்கேற்றிருக்கிறாங்க. இதற்கு தான் ஒரு மாத காலமாக அப்படியே அந்த பக்கம் என்ன கோவிந்தசாமி அந்த பக்கம் சுற்றிட்டு இருக்கிறாருன்ற மாதிரி பெரிய அளவுக்கு அமெரிக்கானுடைய ரேடாராக இருக்கட்டும், ரீப்பர் ட்ரோனாக இருக்கட்டும், இல்லை யூகேனுடைய ட்ரோன், ரஷ்யானு ரஷ்யான்ற பாருங்க, ஃப்ரான்ஸினுடைய ட்ரோன் எல்லாமே வளைச்சி வளைச்சி பார்த்துட்டு இருந்தாங்கன்ற தப தகவலை பார்த்தோம். ஸோ அதனுடைய தாக்கம் கிரிமியாவுக்குள்ளார இருக்கக்கூடிய செவஸ்டோபோல் பகுதியிலும் அப்படியே அந்த பக்கம் ரஷ்யா உள்நிலைகள் மீதும் ஒரு கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் எங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸ். அத்தனையுமே எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன், வேறு எந்த நாடுமே எங்களுக்கு உதவி செய்யலை. எங்களோட தற்காப்புக்காக நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதல் ஒரு எச்சரிக்கை மணி, இப்படி டிங் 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 டிங்னு அடிப்பாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க உக்ரைன் தரப்பில். இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு விளக்க விரும்புகிறேன். குறிப்பாக புடின் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க, நீங்கள் Kharkiv பகுதியில் திடீர்னு உள்ள நுழையிறீங்களே, அதை ஏதாவது பிடிப்பதற்கான எண்ணம் இருக்கிறதா? நீங்கள் டானக்ஸ் லுகான்ஸ் பகுதியை மட்டும்தான் சொல்லியிருந்தீங்க, அதை நீங்கள் சேர்த்தவே இல்லைன்னா. இல்லை இல்லை, அதை வந்து தா பிடிக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு சுத்தமாக கிடையாது. இப்போ கூட Kharkiv நாங்கள் பிடிக்க மாட்டோம். ஆனால் அந்த பகுதியில் இருந்து பெல்க்ரோட் பகுதியில் பெரிய தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஸோ எங்களை பாதுகாத்து கொள்வதற்காக நடத்தப்படுகிற தாக்குதல்.
அதை யார் உருவாக்கியது என்றால் உக்ரைனில் உருவாக்கினாங்கன்னு சொன்னாங்க. இது நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், அதை அவர் வாயால் என்று அந்த தகவலை சொல்லியிருக்காங்க. நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த டைலாக்கை நம்ம சொல்லியிருந்தோம். மேபி இதற்காக தான் உள்ள நடத்தியிருப்பாங்க, தொடர்ந்து இவங்க இங்கேருந்து தாக்கல் நடத்துகிறாங்க, அதை தடுப்பதற்காக. ஏன்னா இங்கேருந்து எண்ணெய் கிணறுகள் பெரிய அளவுக்கு பெல்கிரோட் பகுதியில் உள்ள நுழையிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா, அதற்காக தான் மேபி ரஷ்யா தாக்கல் நடத்தும். பட் Kharkiv பகுதியில் பிடிப்பதற்கான எண்ணம் எங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் கூட கேட்டிருக்காங்க, சீனாவில் இருக்கும்போது புடின் அவர்கள்கிட்ட, இப்போ ஃப்ரான்ஸுடைய ட்ரூப்பை வந்து உள்ளே அனுப்புகிறாங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, டைரெக்டாக கான்ஃபிடண்ட்டு சண்டை போட விரும்புகிறீங்களா, நேட்டோவுக்கு எதாவது விரும்புகிறீங்களா அப்படின்போது, ஃப்ரான்ஸ் அனுப்புறது ட்ரூப் தானா, வேர் is the troop, எங்கே அந்த ட்ரூப் எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஐ மீன் அவங்க அனுப்புறது ட்ரூப்லாம் இல்லை, ஏதோ அந்த பக்கம் வாட்ச்மேன் மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை சும்மா நக்கலாக சொல்லிவிட்டு அவர் எந்திரிச்சு போயிட்டார். இது இந்த வார்த்தையை வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. சரி, அப்புறம் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, இன்று மிகப்பெரிய ஒரு கையெழுத்து, அப்படி அதனால தான் உங்களுக்கு கையெழுத்து போகிற மாதிரி ஒரு இமேஜை காட்டணும்னு ஆசைப்பட்டேன், அந்த இமேஜையும் பார்த்துக்கோங்க. இந்த சிறை கைதிகள் வெளியில் வந்து முன்களத்தில் போராட விரும்புனாங்கன்னா அவர்களை உடனடியாக விடுதலை பண்ணுற மாதிரி அவங்க சட்டத்தை உருவாக்குனாங்கல்ல. இதுவரை நாலாயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் வந்து முன்களம் இல்லை, அப்படி முன்னாடியே போயிட்டு கன் எடுத்துகிட்டு ஓடி போய் சுட போகிறோம், எங்களை விட்டு விடுங்கள் ஐயா, விட்டு விடுங்கள் அப்படின்னு கேட்டதின் அடிப்படையில் நாலாயிரத்தி ஐநூறு பிரிசனர் தயாராக இருக்கிறார்கள். அவங்களுடைய கான்ஃபிடென்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. அவங்க முழுமையாக இப்போ செய்கிறவங்களாம் நல்லவர்கள் என்று தீர்ப்பளித்து அவர்களை விடுதலை செய்து முன்களத்தில் கன்னோடு நாங்கள் அனுப்புகிறோம், இனி இருக்கிறத ரஷ்யாவுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புரிஞ்சுக்கணும் நம்ம. அதை விட இன்னொரு சம்பவம் ஒன்று சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் ரஷ்யா என்ன ஆக போதோ தெரியல. ஏன்னா ஜெலன்ஸ்கி சொல்லிட்டார், கடந்த மூன்று மாதங்களாக ஆயுதமில்லை, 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 தூங்கினாலும் உறங்கினாலும் ஆயுதமில்லை, எந்திரிச்சாலும் ஆயுதமில்லை. இந்த டைலாக்கை பெரிய அளவுக்கு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இன்றெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உக்ரைனில் இருக்கக்கூடிய ஆர்மி வந்து ஐயோ போதுங்க, போதும் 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 போதும், ஏகமாக இருக்குது, இருக்கிறத வச்சு நாங்கள் ஷூட் பண்ணாவே வேறு லெவலில் போயிடும்ன்ற அளவுக்கு வந்து சொல்கிறாங்களாம். அங்கேருந்து க வருதான் கம்ப்ளைண்ட், ஐயா அதிகமாக கொடுத்துட்டீங்க எங்களுக்கு போதும், அதிகமாகலாம் வேண்டாம், ஓரளவுக்கு நாங்கள் லிமிட், இதே எங்களுக்கு அதிகன்றாங்க. இது கடந்த மூன்று மாதங்களாக இந்த வார்த்தை வரவில்லை. யார்கிட்ட இருந்து? உக்ரைனில் இருக்கக்கூடிய இராணுவத்திலிருந்து எங்களுக்கு ஆ வெடிமருந்துகள் போதும், அளவுக்கு மீறி அனுப்புகிறீர்கள் என்ற ஒரு வார்த்தை வந்திருக்கிறது அல்லவா, இதுவே எங்களுக்கு வெற்றிக்கான பிரகாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து சேர்ந்துருச்சு. எப்படி மக்கள் வந்து போதும் போதுன்ற அளவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இனி என்ன நடக்க போதோ தெரியல, சர்ப்ளஸாக இருக்கிறது. ஆனால் ஒன்று, இவர் இன்றைக்கி டைலாக் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இன்று நைட் வீடியோவில் பேசிட்டாரான்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா நேற்று தான் ரெண்டே ரெண்டு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை கொடுங்க, நாங்கள் கார்கியோக்குள்ளே வரதை தடுத்துடுறோன்னு ஏபிசி நியூஸ் சேனலில் பேட்டி கொடுத்தாரு. திடீர்னு ஒரே நாளுக்குள்ளே பாருங்கள், ஒரே ஒரு நாள் தான் அப்படியே மாற்றம், மிதமிஞ்சி ஆயுதம் இருக்குன்றாங்க. பார்த்து எதாவது வித்துட போகிறீங்கன்ற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே தோணுச்சு. இன்னொரு விஷயம், மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவுடைய கார்ப்பரேட் கிளைண்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எங்களுடைய இருக்கக்கூடிய க்ளவுட் சர்வீஸ் கம்பெனி எல்லாமே நாங்கள் வெளியேற போகிறோம் வெஸ்டர்ன் நாடோட பொருளாதார தடைகளால்.
ரஷ்யா டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட வெளியேற போகிறோன்றாங்க. ஏற்கனவே மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சீனாவிலிருந்து வெளியேற போகிறாங்கன்ற ஒரு தகவல் நம்ம நேற்று கொடுத்துருந்தோம். சீனாவும் ரஷ்யாவுக்கான அக்ரிமெண்ட் நிறைய அளவுக்கு உருவாகுது இல்லையா, அதன் அடிப்படையில் ஓரளவுக்கு யூரோப் யூனியனில் பேச்சு சுதந்திரத்தை காப்பாற்றுவதற்காக, கருத்து சுதந்திரத்தை காப்பாற்றுவதற்காக, உலகத்தில் ஜனநாயகத்தையும் கருத்து சுதந்திரத்தையும் நிறுவுவதற்காக ஒரு மூன்று சேனலை வந்து டோட்டலாக யூரோப் யூனியனுக்குள்ளே பேன் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க ரஷ்யாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறதுனால அந்த மூன்று சேனல்களை வந்து நாங்கள் குறிப்பிட்டு நாங்கள் பேன் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன? சுதந்திரத்தை மலர வைப்பதற்காகவும் ஜனநாயகத்தை மலர வைப்பதற்காகவும் கருத்து சுதந்திரம் மக்களிடையே சென்றடைவதற்காகவும் இந்த ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். நீங்கள் புரிஞ்சுக்கிறவங்க பிஸ்தா அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் காசாவுடைய பிரச்சனை நேற்று ரொம்ப இஸ்ரேல் தரப்பில் கோபமாக வரக்கூடிய ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா நீங்கள் ஆக்குபை பண்ணுங்க, அதனால் தாக்கல் நடத்துகிறாங்க, அதனால் நீங்கள் வந்து தற்காப்புக்காக நடத்தப்படுகிற தாக்கல்னு சொல்லக்கூடாது இஸ்ரேல், அதுக்கு தார்மீக உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்றுமே வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சவுத் ஆஃப்ரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உடனடியாக ராஃபா பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதல் மத்திய த மற்ற தாக்குதல் எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து தலையிட்டு நிறுத்த வேண்டும், சுதந்திரமான நியாயமான தீர்ப்பு தீர்ப்புனா விசாரணை நடத்தப்பட வேண்டும், அதற்கு ஒத்துழைக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் ஒரு பெரிய லென்த்தான கோரிக்கையெல்லாம் வச்ச உடனே அங்கிருந்த இஸ்ரேல் தரப்புலேருந்து எனஃப் is enough, நிறுத்துங்க, எல்லாத்தையும் நிறுத்துங்க, என்ன பேச்சு இது என்ற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி இஸ்ரேல் தரப்பில் வந்து பேசியிருக்காங்க. ஒரு நாட்டுக்குள்ளே வந்து பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தியிருக்காங்க, அப்பாவி மக்கள் மீது நடத்தியிருக்காங்க, குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் பதில் தாக்கல் நடத்துகிறோம், அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இதை மட்டுமே வளைச்சி வளைச்சி பேசுகிறீங்கன்னா enough is enough, stop everything அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு சின்ன இன்வெஸ்டிகேஷன் கூட நீங்கள் அனுப்ப முடியாதுன்னு இருக்காங்க. இஸ்ரேல் தைரியமாக சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, அங்கே அமெரிக்கா மிரட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ ஜட்ஜுங்கெல்லாம் ஜட்ஜுங்கெல்லாம் கட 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 கடன்னு நதுங்கி போய் உட்காந்துருக்குறாங்க. நம்ம தீர்ப்பை சொல்லலாமா இல்லை தீர்ப்பை சொல்லாமல் ஓடி போயிடலாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையன்ற மாதிரி. என்ன வெளிப்படையாகவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செனட்டர்ஸ்லாம் நீங்கள் உங்கள் மேலே போட தடை, உங்கள் பசங்க உங்கள் பேர குழந்தைங்க எங்கெங்கே படிக்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, வெஸ்டர்ன் நாடுகளுக்குள்ளே எங்கேயுமே இறங்க முடியாத அளவுக்கு, காலே வைக்க முடியாத அளவுக்கு பொருளாதார தடையை போட்டுட்டு போயிட்டே இருந்துடுவோம். சரியா? யாருக்கிட்ட வந்து யார் மீது நீங்கள் அரசு வாரண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. அதனால் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து என்ன அப்போ அப்போ மனசுக்குள்ள நினைப்பாங்க ஜட்ஜு, இவங்களை பார்த்து, சவுத் ஆஃப்ரிக்காவை பார்த்து என்னமோ சொல்கிற, நானும் தீர்ப்பு முடிஞ்சால் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே தோணுமா தோணாதான் இந்த இடத்துல. அதாவது என்னென்னா, எல்லா எந்த தீர்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் பெரிய அண்ணங்கிட்ட போயிட்டு நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு ஐயா இன்று இந்த தீர்ப்பு கொடுக்கலாமான்னா அவர் சந்தோஷம் மூடலந்தான், ம் போ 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 சொல்லு போ போ அப்படின்னுவாங்க. உடனே ஐநாவில் வந்து சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா, அதுக்கு தான் உங்களுக்கு ஃபஸ்ட் நியூஸே சொன்னேன். இப்போ இலங்கைக்கே எத்தனை வருஷம் கழிச்சு அங்கே நீதிக்கான விசாரணையும் பொது மன்னிப்பு கோரணும்னு எப்போ வந்தது? ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நடந்தது. பதினாலு வருஷம் கிடைக்குதா? இப்போ இந்த இடத்துல அமெரிக்கா எனக்கு என்ன அவசரம் உங்களுக்கு, என்ன அவசரம்? பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் அங்கே கிடைச்சதா தீர்ப்பு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா இந்த இடத்துல? அதுதான் பஸ், அதுதான். சரி, என்ன நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லா நிலைகள் மீது சிடான் அப்படின்ற ஒரு சவுத்தன் லெபனானுக்குள்ள பெரிய ஒரு தாக்குதல். ஹெஸ்புல்லாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானதாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா நிலைகள் மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பு என்ன அப்படின்னா, இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து ஹுசைன் காதர் மெஹதி அவங்கள வந்து ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லப்படுகிறாங்க. ஒன் ஆஃப் the ஹெஸ்புல்லாவுடைய மெம்பரை வந்து கொல்லப்பட்டிருக்கிறார், முந்நூற்றி ஒன்றாவது நபர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இஸ்ரேல் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நாங்கள் ராஃபா பகுதியில் ஒரு ஐம்பது டனல் பக்கம் கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த டனல் எல்லாமே உள்ளே நுழைஞ்சி எகிப்துக்குள்ளேயே போகுது, எகிப்துக்கு மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த டனல் வழியாக தான் ஆயுதங்கள் எல்லாமே எகிப்திலிருந்து இல்லீகலாக வந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை உறுதிப்படுத்துகிறாங்க. அப்போ ஏற்கனவே அமெரிக்கா சொல்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த டனல் வழியாக மேபி அவங்க வெளியேறி இருக்கலாம் அப்படின்ற இன்னொரு ஆங்கிள்லையும் சொல்கிறாங்க. உறுதிப்படுத்தாத தகவல், நாளைக்கு ஒரு மேபி ஃப்ளாஷ் நியூஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்று ஆஸ்டேஜியஸ் இறந்த நிலையில் இஸ்ரேல் கண்டுபிடித்ததாக சொல்லப்படுகிறது. இன்னும் தகவல் வரல, வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஃபார்மாக பண்ணுறேன். பட் ஆனால் இதை ஹமாஸ் தரப்பில் ஏற்றுக்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. இப்போ இந்த இடத்துல எகிப்து கொஞ்சம் பகீர்னு கொண்டு தூக்கி வாரி போட்டிருக்கு. என்னது உள்ள டனலு எங்கள் நாட்டுக்குள்ளே வருதா, எங்கள் நாட்டுக்குள்ளே எந்திரிச்சு வந்திருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி எகிப்து ஆக்ஷன் கொடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. பட் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்கிறது இந்த ஒரு அதுவும் ஒரு ட ஒன்று இரண்டெல்லாம் இல்லை, ஐம்பது டனல் எகிப்துக்குள்ளே கனெக்ட் ஆகிருக்கு, எல்லாமே எகிப்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குன்ற ஒரு தகவல் வந்து அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. இருந்தாலும் இஸ்ரேல் இது மாதிரி இதுக்கு முன்னாடி டனல் பற்றின தகவல்லாம் நிறைய சொன்னாங்க. கிட்டத்தட்ட சின்வாரை பிடிச்சிட்டோம், மெயின் டவலே ப பிடிச்சிட்டோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியில் கிடைக்கல. பட் ஆனால் இந்த தகவல் எப்படின்றத உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நம்ம போக போக தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். லெபனான் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலினுடைய அந்த கோலன் பகுதியில் முக்கியமான நிலைகள் மீது ஒரு தாக்குதல், அந்த ஸ்டோரேஜ் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக வீடியோ வந்திருக்கு. அதே போல் அங்கிருந்து ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது ஐரன் டோம் ஓரளவுக்கு செயல்படுத்தி அழிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில பகுதியில் விழுந்து வெடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது இஸ்ரேலுடைய இஸ்ரேல் காசாவில் இருக்கக்கூடிய நிலைமைகள். குறிப்பாக நேற்று ஸ்வீடனில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இஸ்ரேலுடைய தூதரகத்து எம்பசி பக்கத்தில் ஒரு கன் ஷூட் ரெண்டு மணி நேரத்தில் டமார் டுமின்னு வெடிச்சிருக்கு. போலீஸ் போகிறதுக்குள்ளே கன் ஷூட் மறந்து போச்சு. எங்கே நடந்தது என்னன்னே புரியல போலீஸுக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு எங்கே ஷூட் நடந்தது, யாராவது இறந்துட்டாங்களா, எந்த ஒரு தகவலுமே கிடைக்காம அவசர அவசரமாக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் பக்கம் வந்து கைது பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல சம்பவம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. குறிப்பாக இந்த பைடன் அவர்களை பற்றி பெரிய அளவுக்கு விளாசி தள்ளியிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள்.
ரஷ்யாவையும் சீனாவையும் இணைத்த பெருமை யாருக்கு சேரும் அப்படின்னா அது வந்து பைடனுக்காக தான் சேரும். ஓரளவுக்கு சேராமல் நம்ம கொஞ்சம் டாமினேட்டாக இருந்தோம், எப்பயுமே எதிரிகளை வந்து ஒன்று சேர விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டவுன் ஆகிடுவோம். அந்த ஒரு பெருமை இவங்களோட ஜியோ பாலிட்டிக்ஸை தூக்கிட்டு போயிட்டு அங்கே ஏதாவது போட்டுருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க இணைஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு டஃப்பாக அமைய போகுது, மிகப்பெரிய ஒரு டேமேஜ் வரப்போகுது. இது வந்து அமெரிக்கா இன்னுமே புரிஞ்சுதா புரியலையான்னு தெரியல, கொஞ்சம் ரீதி ரீதிங்க் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. தடைன்ற பேரில், பொருளாதார தடைன்ற பேரில் இரண்டு நாடுகளை ஒன்றிணைத்து இன்றைக்கி அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட வைத்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவரோட வார்த்தைகளோட உண்மை தன்மை வந்து நீங்கள் நம்ம நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கே சீனாவும் ரஷ்யாவும் இணைந்தது அப்படின்னா அது அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் அப்படின்றத வெளிப்படையாகவே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இன்று புடின் அவர்கள் கூட என்னென்னா, நாங்களும் சீனாவும் இணைந்து மிலிட்டரி ஹெலிகாப்டர்லேருந்து மீதி என்னென்ன அதிநவீன ஆயுதங்களை உருவாக்க முடியுமோ எல்லாம் ஒன்று ஒருங்கிணைந்து உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயுதங்கள் உருவாக்கும் பட்சத்தில் நீ இங்கேருந்து ஆயுதங்கள் வாங்கினதுக்கப்புறம் சொல்ல முடியாதுல்ல, அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்கணும். அமெரிக்காவால் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட நாடு தைவான். தைவானுக்குள்ளார என்ன பிரச்சனைனா ஆப்போசிஷன் பார்ட்டிக்கும் இருக்க இருக்கக்கூடிய கரண்ட் பார்ட்டிக்கும் என்ன அப்படின்னா பெரிய ஒரு மோதல், பாராளுமன்றமே வந்து கலோபரமாகிவிட்டது. என்ன சொல்ல வராங்கன்னா, பெரும்பான்மையை நாங்கள் நிரூபிக்க சொல்கிறோம், பெரும்பான்மையை நிரூபிக்காமல் அவங்களுக்கு தேவையான சட்டங்களை வந்து கொண்டு வராங்கன்னும் போது நாங்கள் இந்த சட்டம் எந்த சட்டத்தையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், முதல்ல பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க வந்து அந்த சட்டத்தை இயக்குவதற்காக இயற்றுவதற்கான அந்த படிப்பாங்கல்ல, அதை குடு குடுன்னு பிடிச்சிட்டு ஓடுறாரு. இருந்தாலும் ஏதோ ஒரு ஒரே ஒரு பிரிண்ட் அவுட் இருக்கிற மாதிரி தான் அவர் ஓடுறாரு. அது மாதிரி எத்தனை பிரிண்ட் அவுட் வச்சுருப்பாங்க. ஒரு கலவர பூமியாக காட்சியளிக்கிறது தைவானுக்குள்ளார. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் I think cover பண்ணுறேன்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.